YouTube channel நண்பர்களுக்கும் இறைவணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தென்னமரக்குடி சூரணம் அப்படின்னு ஒரு மரபு சார்ந்த தமிழ் மருத்துவத்தில் உள்ள ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ முறையை நம்மளுடைய தமிழ் சித்தர்கள் இந்த தமிழ் உலகத்துக்கு, ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் இந்த ஒரு மருந்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்தாருக்கு இந்த முறையை சொல்லி கொடுத்து இதனுடைய ஃபார்முலாவை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னா, இந்த RS Krishnan கோன்னு மயிலாடுதுறையிலேருந்து வரக்கூடிய ஒரு நிறைய அவங்கள்ட்ட நிறைய நல்ல பொருட்கள் விற்பனையாகுது. என்னுடைய அனுபவத்தில் இது மிக சிறந்த நல்ல ஒரு மருந்தாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் தென்னமரக்குடி சூரணம்னு பேர். இது எதுக்காகலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, உலகம் முழுக்க இது பாருங்க, ஹோமியோபதியில் ரெஸ்கியூ ரெமடின்னு ஒரு மருத்துவ முறை இருக்குது. ஆபத்து கால மருத்துவம்னு சொல்லுவோம். ஒரு ஆபத்தான காலத்தில் அந்த ரெஸ்கியூ ரெமடியை பயன்படுத்துவாங்க ஹோமியோபதியில். அது மாதிரி நம்ம தமிழ் மருத்துவத்தில் ஆபத்து கால மருந்து இந்த தென்னமரக்குடி சூரணம். என்ன ஆபத்து? யாராவது மூர்ச்சையை ஆயிடுறாங்க, மயக்கம் போட்டு மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறாங்க. அது என்ன காரணத்தினால விழுந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா நாம் எல்லாரும் மருத்துவர் இல்லை. அதனால் லோ பிபியில் விழுந்திருக்கலாம், கார்டியாக் அரெஸ்ட் வந்து விழுந்திருக்கலாம், இல்லை மின்சாரம் தாக்கி விழுந்திருக்கலாம், இல்லை நான் சொன்ன மாதிரி சண்டை போட்டு அந்த அந்த கத்துன அந்த டென்ஷனில் பிபி ஏறி மயக்கம் போட்டு விழுந்திருக்கலாம். இந்த மாதிரி எந்த வகை காரணத்தினாலும் மயக்கம் போட்டு விழுந்தாலும் உடனடியாக நீங்கள் அது என்னன்னு தெரியல, சுய மருத்துவம் நாங்கள் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்கிறோம். சுய மருத்துவம் செய்ய வேண்டாம். ஆனால் நோயாளிகளுக்கு அந்த கோல்டன் நிமிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு பொன்னான நேரம், அவருக்கு செய்யக்கூடிய முதல் உதவி ஃபஸ்ட் எய்ட். நம்ம தமிழ் மருத்துவத்தில் உள்ள ஒரு முதல் உதவி மருந்து இந்த தென்னமரக்குடி சூரணம். நீங்கள் ஆம்புலன்ஸை வரவழைச்சிங்க, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சீங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டோம், தாராளமாக செஞ்சீங்க. ஆனால் அந்த பொன்னான நேரம்னு சொன்னோம் இல்லையா, மின்சாரம் தாக்கியிருக்கு. மின்சாரம் தாக்கியிருந்துன்னா அப்படியே போய் கொடுக்க சொல்லலை. நாம் என்ன சொல்கிறோன்னா, அதை ஃபஸ்ட்டு அவரை எப்படி ப்ராப்பராக ரெஸ்கியூ பண்ணணுமோ அப்படி மின்சாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு, மெயின் சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அவரை எடுத்துகிட்டு வந்து அவருக்கு தண்ணிலாம் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள் இருக்குது. நான் சொல்கிறது இந்த மருந்தை எதுவும் உள்ளுக்கு கொடுக்கறது இல்லை. ஆபத்து காலத்தில் எதுவும் உள்ளுக்கு கொடுக்குற மருந்து இல்லை இது. மூர்ச்சியாகி மயங்கி விழுந்துடுறவங்களுக்கு இந்த தென்னமரக்குடி சூரணத்தையும் இந்த சுண்ணாம்பையும் இப்படி குழச்சி நாசியில் கொண்டு காமிச்சா போதும். அடுத்த நிமிஷம் அப்படியே காமிச்சிட்டே இருக்க வேண்டாம், ஒரு 2 நிமிடம் தான் இப்படி காமிச்சிட்டே எடுத்துடணும். ஏற்கனவே அவருக்கு மூச்சு திணறல் இருக்குது, நம்மளும் கொண்டு அப்படி வச்சிடக்கூடாது. அதனால் லேசாக மூக்குக்கு எட்ட தூரத்துலேருந்து இப்படி காமிக்கலாம். காமிச்சிட்டு எடுத்துட்டிங்கன்னா பளீர்னு அவருக்கு அடிக்கும். சாதாரண லோ பிபியா ஏஞ்சிருவாங்க. சண்டை போட்டு மூர்ச்சியாகி கீழே விழுந்தாங்களா ஏஞ்சிருவாங்க. இந்த மாதிரி கார்டியாக் அரெஸ்ட்டு, அவங்களுடைய சுய நினைவு இழந்துடுறாங்க. கோமா ஸ்டேஜ், ஏதோ ஒரு இதில் கோமாவில் கூட மயக்கம் போட்டு விழுந்துருக்குறாங்க. இப்போ பாம்பு கடித்து மயங்கி விழுந்து கிடக்குறாங்க, தேள் கடிச்சிருது, பாம்பு கடிச்சிருது. இந்த மாதிரி எல்லா விதமான ஆபத்து சூழலையும் மருந்தை உள்ளுக்கு கொடுக்காம வெளிப்பிரயோகமாக நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான மருந்து. நான் அதனால தான் சொல்லுவேன், வீட்டில் வச்சிங்க, உங்கள் பைக்கில், காரில், வண்டியில், எங்கே வேணாலும் இந்த தென்னமரக்குடி சூரணத்தை வச்சிங்க. மயக்கம் வரக்கூடிய சூழலில் இல்லை மயங்கி விழுந்துட்டாலும் இந்த தென்னமரக்குடி சூரணத்தை சுண்ணாம்புல குழச்சி நாசியில் காமிச்சிங்கன்னா போதும். நான் சொன்ன மாதிரி கார்டியாக் அரெஸ்ட் வந்திருக்கு, என்னென்னு அதுக்கு ஹார்ட் அட்டாக்கா இல்லை சாதாரண மயக்கமானு எப்படி நமக்கு தெரியும்? நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் நீங்கள் அது எதுவாக இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி அவசர கால உதவிக்கெல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணீங்க. ஆனால் கூட்டிகிட்டு போகிற அந்த வினாடி நம்ம வீட்டில் இருக்கிறார், அவர் தூக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம 2 நிமிஷம் அந்த நாசியில் அப்படி காமிச்சு எடுத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி டக்குன்னு ஏஞ்சிருவாங்க. குறிப்பாக அந்த எபிலெப்சின்னு சொல்லக்கூடிய சைசூர் டிசார்டர், ஃபிக்ஸு வந்து ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. ஃபிக்ஸ்லேருந்து தெளியறதுக்கே 2 மணி நேரம் ஆகும். அந்த குழந்தையோ இல்லை பெரியவரோ வயசானவரோ அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து முத முறையாக ஃபிக்ஸ் வரும்போது குடும்பமே பயந்துடும். அடுத்தடுத்த முறை ஃபிக்ஸ் வரும்போது ஒன்றும் இது பழகி போயிடும். ஆனாலும் நீண்ட நேரம் போராட்டமாக இருக்கும். 2 மணி நேரம் அதில் அந்த நோயாளி அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பார். அந்த காட்சியை தாயால் பார்க்கவே முடியாது, தான் புள்ள இப்படி அவஸ்தைப்படுறது. அப்போ இதை டக்குன்னு அடுத்த நிமிஷம் அவங்கள அந்த சுய நினைவை கொண்டு வரும். இதை குழச்சி நாசியில் காமிக்கும் போது இந்த ஃபிக்ஸுன்னு சொல்லக்கூடிய எபிலெப்சி ஜெய்சூர் டிசார்டர் அடுத்த நிமிஷம் ஃப்ரீ ஆக்கிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மருத்துவமனைக்கு உங்களுடைய வழக்கமான மருத்துவரை கொண்டு காமிச்சிங்க. அந்த முதல் உதவியாக ஃபஸ்ட் எய்டாக தமிழ் மருத்துவத்தில் நம்ம மரபொழி மருத்துவத்தில் உள்ள முதல் ஃபஸ்ட் எய்ட் மெடிசின் இந்த தென்னமரக்குடி சூரணம். இதுக்கு மட்டும் கிடையாது, இதுக்குள்ளே ஒரு பேம்ப்ளெட் வச்சுருக்கிறாங்க. திடீர்னு வரக்கூடிய அக்யூட் டிசீசஸ்ன்னு சொல்லுவாங்க. சாதாரண ஒரு தலைவலி, ஜுரம், இப்படி டயரியா போகுது, இப்படி எல்லாத்துக்குமே அதை எப்படி சாப்பிடணுன்ற ஒரு முறை அதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஜுரம் பார்த்தீங்கன்னா வெத்தலை சாறில் இந்த தென்னமரக்குடி சூரணத்தை சாப்பிடும்போது முதல் நாள் சுரம், ரெண்டாவது நாள், மூணாம் நாள் முத்தின ஜுரத்தெல்லாம் சொல்லலை. திடீர்னு ஜுரம் அடிக்குது அப்படின்னா அப்போ சொல்கிறோம். நீங்கள் பாட்டுக்கே இதையே சாப்பிட்டுட்டு 10 நாளைக்கு அப்படிலாம் போகாதீங்க. முதல் நாள் சுரம், முதல் நாள் காய்ச்சல் வருது, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எப்படி சாப்பிடணுன்ற முறை இதில் சொல்லியிருக்கு. அந்த வெத்தலை சாறு எடுத்து இந்த தென்னமரக்குடி சூரணத்தை கலந்து கொடுக்கலாம். ஒரு கொட்டைப்பாக்கு அளவு கொடுத்தீங்கன்னா உடனே ஜுரம் நிற்கும். டயரியா போகுது, முதல் தடவை டயரியா போகுது, ரெண்டாவது முறை டயரியா போகுது, நம்ம பார்க்குறோம். வாந்தியும் இருக்குது. உடனடியாக கொதிக்கிற கொதி நீர்னு சொல்லுவாங்க, கொதிக்கிற அந்த கஞ்சி தண்ணியை எடுத்து கொஞ்சோண்டு இந்த தென்னமரக்குடி சூரணத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா உடனே அந்த டயரியா அரெஸ்ட் ஆகும்.
ஃபுட் பாய்சனிங் ஆகி, ஃபுட் பாய்சனிங்னா சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளில் ஏதோ ஒரு ஒத்துக்காத ஒரு பொருள் நஞ்சாக மாறிடுது. பழைய குழம்பு சுட வச்சு சாப்பிட்டோம், இல்லை இரவில் கவுச்சி ஆட்டிறைச்சி கோழி இறைச்சி சாப்பிட்டோம், அதனால் ஃபுட் பாய்சனிங் ஆகி போகுது. உடனே கஞ்சி தண்ணியில் வச்சு கொடுக்கலாம். கொடுத்த உடனே டயரியா அரெஸ்ட் ஆகும். 2-3 தடவை கொடுக்கலாம். அன்னைக்கு காரம் சாப்பிடக்கூடாது. இந்த டயரியா போகிற அன்னைக்கு காரம் சாப்பிடாமல் ஆரோ ரூட்டு மாவுன்னு சொல்லுவாங்க, அரோட்டி மாவு கஞ்சி வச்சு சாப்பிட்டுக்கலாம். டீஹைட்ரேட் ஆகிறதுக்கு, ஆகாமல் இருக்கிறதுக்கு இளநீ, கொஞ்சம் நீர் ஆகாரம், உப்பு சர்க்கரை, இந்த ORS இந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு நான் இது சொல்கிறதெல்லாம் மருத்துவரத்துக்கு அணுகிறதுக்கு வசதி இருந்ததுன்னா போயிடுங்க. நீங்கள் தூரமாக இருக்கிறீங்க, காட்டுள்ளே இருக்கிறீங்க, ஏதோ ஒரு எங்களுக்கு கிராமத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு வசதியே இல்லை, போகிற வரைக்கும் அந்த இடத்த ரீச் ஆகிற வரைக்கும் முதல் உதவியாக இதை பயன்படுத்திக்கலாம். மருத்துவரை தான் போய் பார்க்கணும்னு பிரதானமாக சொல்கிறேன். அந்த பயம் பதட்டம் இருக்கு இல்லையா நமக்கு, நாம் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை, சரியான உதவியை நாம் அந்த நோயாளிக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். உள்ளுக்கு கொடுக்கறதுன்றது ஆபத்து காலகட்டத்தில் இருக்கவங்களுக்கு உள்ளுக்கு கொடுக்கக்கூடாது. நாசியில் சுவாசித்தா மட்டும் போதும், ஒரு நிமிடம்தான். இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி இந்த தென்னமரக்குடி சூரணம் குழந்தைங்களுக்கெல்லாம் மழைக்காலம் குளிர்காலத்தில் பல்வலி வந்துடும். பல்வலியில் கத்தும். ரவோண்டு அந்த சூரணத்தை எடுத்து அந்த பல்லு, அந்த கேவிட்டி இருக்கு இல்லையா, பற்குழி, அதில் வச்சிங்கன்னா உடனே பல்வலி, உடனே இன்ஸ்டன்ட் ரெமடி, உடனே பல்வலி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் பல் மருத்துவரை போய் பார்த்துங்க. அந்த இரவில் நடு இரவில் அந்த குழந்தை கத்தாத நடு இரவில் மருத்துவரையும் போய் எழுப்ப முடியாது. அப்போ இன்ஸ்டன்ட் ரெமடியாக உடனடியாக கொடுக்கலாம். பல்லில் ஈறு வருது, ரத்த கசிவு இருக்குது, வாய் துர்நாற்றம் இருக்குது, இரவில் தென்னமரக்குடி சூரணத்தால் நைட்டில் ப்ரஷ் பண்ண சொல்லுவோம். நைட்டில் தென்னமரக்குடி சூரணத்தால் பல்லு வளர்க்குனீங்கன்னா அந்த வாய் சுமல் ஆச்சரியமான முறையில் போயிடும். செஞ்சு பாருங்கள், ஆச்சரியமான விஷயம். இந்த வெறும் 50 ரூபாயோ அவ்வளோதான் வரும்னு நினைக்கிறேன். நாங்கள் இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரோம். நிறைய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா இதை இந்த அட்டை டப்பாவே தூக்கி போட்டுருவாங்க. மேலே இருக்க ஸ்டிக்கரையும் கிழிச்சிருவாங்க. கிழிச்சிட்டு அந்த டப்பா என்னன்னே உங்களுக்கு சொல்லவும் மாட்டாங்க. அவங்க ரகசியம். அது இங்கே ஒரு குறிப்பிட்ட ஊர் இருக்குது, இங்கே நம்ம வடலூருக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வெறும் பாம்பு படம் போட்டிருப்பாங்க. பாம்பு கடித்தால் உடனே வரவும்னு போட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த தென்னமரக்குடி சூரணம் தான் அது வெகுவாக பயன்படுது. ஏன்னா அவங்க சொந்தமாக பாரம்பரியமாக சில மருந்துகளை வச்சுருக்கிறாங்க. ஆனால் இதுவும் சில வேலைகளை செய்யுது. அவங்க மூர்ச்சியாகி மயக்கம் போட்டு அங்கே வரும்பொழுது கண்ணு வந்து இந்த கருவிழி வந்து மேலே நில குத்தி போய் நின்றுடும், மேலே நின்றுடும். கண்ணை அப்படி திறந்து பார்த்தீங்கன்னா கருவிழியே இருக்காது. அப்போ உயிர் வந்து தலையில் ஒடுங்குதுன்னு அர்த்தம். இப்போ அந்த மாதிரி நேரங்களில் இந்த தென்னமரக்குடி சூரணத்தை பாம்பு கடி வைத்தியர்கள், மரபு வழி மருத்துவம் செய்யக்கூடிய பாம்பு கடி வைத்தியர்கள் என்னென்னு காட்ட மாட்டாங்க, குழச்சி நாசியில் அப்படி காட்டுவாங்க. காட்டின அடுத்த நிமிஷம் பாம்பு கடிச்சவருக்கு அந்த கண் விழி கீழே இறங்கிடும், சிரசில் இருக்க விஷம் உடனே இறங்கும். இன்றைக்கும் அதை மரபுவழி மருத்துவம் செய்யக்கூடிய அங்கே இந்த வடலூருக்கு அந்தாண்டா இருக்கக்கூடிய அந்த சேப்பலானத்தம் பகுதியை சேர்ந்தவங்க செய்கிறாங்க.
இப்போவும் செய்கிறாங்க. ஆனால் என்னன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மரபு சார்ந்த அறிவு அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்படணுன்ற நோக்கத்தில் தான் நம்ம சொல்கிறோமே தவிர, இதெல்லாம் நம்மளுடைய சொத்து, இதெல்லாம் இந்த மண்ணுடைய சொத்து. இது நம்ம தென்னமரக்குடி எண்ணெய் பிரபலியமான அளவுக்கு தென்னமரக்குடி எண்ணெய் நமக்கு தெரியும், அது எந்த அளவுக்கு அது நல்ல ரிசல்ட் உள்ள மருந்துன்னு தெரியும். அதே மாதிரி இந்த தென்னமரக்குடி சூரணமும் நல்ல ரிசல்ட் உள்ள மருந்து. இதை யார் வேணாலும் பிரயோகப்படுத்தலாம். ஏன்னா இந்த காப்புரிமையை அந்த குடும்பத்தார்களுக்கு, இந்த RS Krishna குடும்பத்தார்களுக்கு அந்த சித்தர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்க இறுதி காலத்தில் இவங்ககிட்ட தான் இருந்திருக்கிறாங்க. இதை எளிய விலைக்கு கொடுக்கணுன்றதையும் அவங்க சத்திய பிரமாணமாக இன்றைக்கும் இது அந்த மருந்து நீங்கள் 2000 ரூபா விற்றாலும் அதுக்கான தகுமான மருந்து இது. ஆனால் அவங்க இதை பொது நோக்கத்துக்காக கம்மியான ரேட்டுக்கு உலகம் முழுக்க கிடைக்கும் இந்த மருந்து. எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். இந்த தென்னமரக்குடி சூரணத்தை பல்லு வலிக்கு சொன்ன, காது வலி வருது பாருங்கள், குழந்தைங்களுக்கு சளினால காது வலிக்கும். நான் சொல்கிறதெல்லாம் ஆபத்து காலத்தில் மட்டும்தான் சொல்கிறேன். எமர்ஜென்சிக்கு நீங்கள் மருத்துவர்கிட்ட தான் போகணும்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த இப்போ இரவு கிராமத்தில் இருக்கிறோம், அந்த மாதிரி சூழலுக்கு சொல்கிறேன். காது வலிக்குது புள்ள என்னன்னே சொல்ல தெரியல, டக்குன்னு குழச்சி நாசியில் காமிச்சிட்டிங்கன்னா அந்த இழுத்த வேகத்தில் அந்த சைனஸ் கேவிட்டி இங்கே இருக்கிறதெல்லாம் பளிச்சுன்னு அடிச்சிடும், உடனே ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நேரம் உங்களுக்கு குறைவாக இருக்கிறதுனால அந்த மாதிரி நேரங்களை செஞ்சிங்க.
இது ஒன்று வாங்கி.
அது மட்டும் இல்லை, பல் வளர்க்குறதுக்காக பல்பொடி இன்றைக்கி பாருங்கள், பேஸ்ட்டில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஃப்ளூரைடு, நிக்கோடின்னு இந்த மாதிரி வந்து போச்சு. எல்லாமே விஷத்தை தான் பல் வளர்க்கும். காலைல எழுந்தோடனே வாயில் விஷத்தை வச்சா அப்புறம் எப்படி குழந்தை பிறக்கும்? அதுக்கெல்லாம் ஃபெர்டிலிட்டி சென்டர் வந்து போச்சு. குழந்தை பிறக்கிறதுக்குன்னு ஒரு நலமனைகள்லாம் உண்டாயிடுச்சு. காரணம், உடம்புல இது ஒரு நல்ல டீடாக்சிஃபையர், விஷமுறிவு மருந்து. நீங்கள் தென்னமரக்குடி சூர்ணத்தாலே காலைல பல் வளர்க்கலாம். ரெகுலராக பல் வளர்க்கும் போது ஊற்ற கட்டும். சாயங்காலத்துக்குள்ளாம் சில பேருக்கு வாயில் அப்படியே ஊற்ற கட்டிடும். அந்த மாதிரி அந்த ஊற்ற கட்டாது, பளிச்சுன்னு இருக்கும். அதேமாரி சில பேருக்கு நா வறட்சி இருக்கும், ட்ரையாக போயிட்டே இருக்கும், வாய் காஞ்சிரும். நடு சாமத்தில் ஏஞ்சி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க மிட் நைட்டில், தொண்டெல்லாம் காஞ்சிரும். ரவுண்டு எடுத்து நா வறட்சி உள்ளவங்க ரவுண்டு போடலாம். இந்த புகையில பயன்பாட்டை நீண்ட காலம் பயன்படுத்துகிறவங்களுக்கு நாக்கு வறட்சி இருக்கும், நாக்குலேயும் டேஸ்ட் இருக்காது, நாக்கில் சுவையே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த அதுக்குன்னு புகையிலை போட்டுக்கிட்டே இதை செஞ்சுட்டு இருக்காதிங்க. புகையிலை நிறுத்தணுன்ற எண்ணத்துக்கு வரணும். கொஞ்சோண்டு அந்த சூரணத்தை எடுத்து வாயில் போட்டிங்கன்னா உடனே ஃப்ரீ ஆகிடும். அந்த உடனே எச்சில் ஊறும், நா வறட்சி உடனே ஓடும். அதே மாதிரி ஜுரம், காய்ச்சல், இதுக்கு தலைவலிக்கு சொல்லியிருக்கிறேன். காது வலி, பல் வலிக்கெல்லாம் இன்ஸ்டன்ட் ரெமடி. உடனடியாக ஒரு நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு முதல் உதவி மருத்துவர் இருக்கிற மாதிரி ஃபஸ்ட் எய்ட் மருத்துவராக நான் இதை சொல்லுவேன். என்கிட்ட வரக்கூடிய பெரும்பான்மையான நோயர்கள் இந்த மாதிரி ஒரு சூழலோடு வரும்போது ஃபஸ்ட்டு ரெமடியாக இதுதான் கொடுப்போம். இது நல்ல ஒரு டீடாக்சிஃபையர், விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்து. டெய்லி இதை வெத்தலையில் வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். பசி தீபனமே இல்லைன்னு சொல்கிறாங்க, எனக்கு பசியே இல்லை, வயிறு உப்புசமாக இருக்குன்னா டெய்லி வெத்தலையில் வச்சு 11 நாளைக்கு இந்த தென்னமரக்குடி சூரணத்தை சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். அதை மாதிரி இதை எடுத்துக்கலாம்.
தென்னமரக்குடி சூரணத்தை பார்த்தீங்கன்னா ரத்த சோகை உள்ளவங்க, நாய்க்கடி, தேள்கடி, பாம்பு கடிக்கெல்லாம் இது விஷ முறிவாகவும் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி ரத்த சோகை உள்ள பெண்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு அற்புதமான விஷயம் இன்னொன்று சொல்லட்டுங்களா? அது என்னென்னா, குழந்தை பிறந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ் இதை சாப்பிடக்கூடாது. குழந்தை பிறந்த பிறகு முத வேலையாக தாய்க்கு கொடுக்க வேண்டிய முதல் மருந்து இந்த தென்னமரக்குடி சூரணம் தான். ஏன் அப்படின்னா அந்த வெட்ட சூடு உள்ள பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மார்பகம் பெருசாகவும் ஒரு மார்பகம் சிறுத்தும் போயிருக்கும். வெட்ட தாக்கப்பட்ட பெண்களுக்கெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஒரு பக்கம் மட்டும்தான் பால் சுரப்பு இருக்கும், இன்னொரு பக்கம் பால் சுரப்பு இருக்கவே இருக்காது. அவங்களுக்கெல்லாம் பிள்ளைக்கு பால் பத்தலைன்னு அது அழுவும். தாய்க்கு இந்த மாதிரி பாக்கெட் பாலோ இல்லை பசும்பாலோ போடுறதுக்கு விருப்பம் இருக்காது. அப்போ அவங்க வந்து என்னங்க செய்கிறது, ஏதாவது ஒரு மருந்து பால் சுரக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு கேட்பாங்க. நீங்கள் தென்னமரக்குடி சூரணத்தை அந்த தாய் டெய்லி வெத்தலையில் வச்சு சாப்பிட்டா ஒரு பக்கம் தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கும்போதே மறுபக்கம் பால் ஆட்டோமேட்டிக்காக சொரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஆச்சரியமாக இதெல்லாம் வெறும் என்னுடைய அனுபவத்திலே செஞ்சது தான் நான் சொல்கிறேன். நல்ல மருந்து. குழந்தை பிறந்த உடனே கொடுக்க சொல்லுவோம். ஏன் அப்படின்னா கர்ப்பப்பையில் இருக்க கசடு அசடெல்லாம் வெளியாகும். அந்த சூலக பையில் இருக்கக்கூடிய நச்சுக்கள்லாம் வெளியாகும். உடனே 2-3 நாளைக்கு தீட்டுப்படும், பயப்பட வேண்டாம். கரை பிடிக்கிற அளவுக்கு தீட்டு பிடிக்கும். அந்த அளவுக்கு கசடு அசடுகள்லாம் கர்ப்பப்பையில் இருக்கிறத வெளியாக்கும். அதே மாதிரி இந்த பீரியடு வராமல் சூதக தடைன்னு சொல்லுவாங்க. பீரியடு வராது, அமனரியா. ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, 3 மாதம் ஆச்சு, பீரியடு வரவே வராது. அந்த மாதிரி சூதக தடை உள்ள பெண்கள் எல்லாம் ஒவ்வொரு மாதமும் வெத்தலையில் வச்சு கொட்டைப்பாக்களவு வச்சு சாப்பிட்டுட்டோன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக பீரியட் சைக்கிள் வரும். என்ன சூதகத்தைன்னா பிசிஓடி இருந்தால் வராது. பிசிஓடிக்கு தனியாக தான் மருந்து எடுக்கணும். நான் சூதக தடைனா அபானன்னு சொல்லக்கூடிய மலைக்காற்று இருக்கு இல்லையா, அதுதான், அதுவும் ஒரு தீர்மானிக்கும். உடம்புல தசவாய்க்கல்ல அபானன், அந்த அபானன் சமநிலையில் இல்லைன்னா சூதக தடை உண்டாகும், அமனரியா பீரியட் வராது. அந்த ஏர் லாக்கிங்கை கிளியர் பண்ணி விடும். இது வந்து அந்த வழி மருத்துவத்துக்கெல்லாம் இந்த சிலபஸ் கிடையாது. இது நம்ம வழி மருத்துவத்தில் உள்ள சிலபஸ். அதனால தான் இதை சொல்கிறேன். சூதக தடைக்கும் ஒவ்வொரு மாதமும் 11 நாள் சாப்பிடலாம். அதே மாதிரி பெரும்பாடு மாதிரி போயிட்டுருக்கவங்க சாப்பிடக்கூடாது. டிஸ்மனரியா உள்ளவங்க கண்டிப்பாக இதை எடுக்கக்கூடாது. எடுத்தால் இன்னும் அதிகமாக்கும். அதனால் பெரும்பாடு மாதிரி போயிட்டுருக்கும்போது இதை எடுக்கக்கூடாது. ப்ரெக்னன்ட் லேடிஸ் எடுக்கக்கூடாது. மற்ற எல்லாரும் சாதாரணமாக நான் தான் சொல்லலாம், பல்பொடியாகவும் பயன்படுத்தலாம். இவ்வளோ அதாவது ஒரு அதுதாங்க தமிழனுடைய ஆச்சரியமான ஒரு கண்டுபிடிப்புன்னு சொல்லுவேன். ஒரே மருந்து அனுபானம் மாற மாற வேறு மாதிரி வேலை செய்யும். நான் சொன்ன மாதிரி கஞ்சி தண்ணியில் கொடுக்கும்போது டயரியா, வெத்தலை சாறில் கொடுக்கும்போது ஜுரமும். இப்படி பாருங்கள், இந்த கோடை காலத்தில் கிட்னி ஸ்டோன் வலி வரும், யூரினில் எரிச்சல் இருக்கும் இந்த வெயில் காலத்தில். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சோண்டு பசும்பால், கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், இது ரெண்டு பெருஞ்சீரகத்தை அரைச்சி ஒரு கொட்டைப்பாக்கு அளவு எடுத்துக்கணும். பசும்பாலை கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் பசும்பால், இந்த தென்னமரக்குடி சூரணத்தை கொட்டைப்பாக்கு மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உடனே அந்த கல் வலினால், அதான் புள்ள வலியோட மோசமானது இந்த கல் வலி, அவ்வளோ தாங்க முடியாது, செத்துடலாமான்னு தோணும். அந்த அளவுக்கு கடுமையான வலி இருக்கும் இந்த கிட்னி ஸ்டோன் பெயின். அதுக்கெல்லாம் உடனடியாக இன்ஸ்டன்ட் ரெமடி. நாங்கள் ஜிஹெச்சுக்கு போனோங்க, ஊசி போட்டோங்க, எல்லாருக்கும் கேட்டுடும். ஒரு சிலருக்கு எனக்கு போட்டும் கேட்கல, இதுக்கு மேலே நாங்கள் பார்த்துக்கோ, நீ போய் வீட்டுக்கு போங்க, இல்லை வேறு ஏதாவது செய்யுங்க, இல்லை வேறு ஸ்கேன் எடுங்க, இப்படிலாம் எதனோ ஒரு அடுத்த கட்டம் அப்படி போகிறாங்க இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் வலி நிற்கவே இல்லைன்ற சூழலில் கூட இந்த கொட்டைப்பாக்கு அளவு பெருஞ்சீரகம், பசும்பால், இந்த சூரணம் உடனடியாக அந்த வலியை உடனடியாக நிறுத்தும். யூரின் வர்ற மாதிரி இருக்கும் உணர்வு, போய் விட்டாங்கன்னா உடனே ஃப்ரீ ஆகிடுவாங்க. நெருப்பு மாதிரி யூரின் வர்றவங்களுக்கெல்லாம் இது பெருஞ்சீரகத்தை பசும்பாலோட சேர்த்து கொடுத்தீங்கன்னா அந்த யூரின் எரிச்சல், நீர் வேக்காலம் அதெல்லாம் ஓடி போயிடும். ஆச்சரியமான, அதாவது இதை எதுக்காக சொல்கிறேன்னா, இது தமிழ் உலகத்தில் மக்கள் வந்து இன்றைக்கி நோயின் பிடியில் அவஸ்தைப்படுறாங்க. கோடிக்கணக்கான ரூபாயை, லட்சக்கணக்கான ரூபாயை செலவழிச்சும் தீர்வு வராத ஒரு சூழலில் இந்த தென்னமரக்குடி சூரணம் அவஸ்தையில் படுறவங்களுக்கு, எனக்கு 11 மணிக்கு 12 மணிக்கு கூப்பிட்றவங்களுக்கு எல்லார் வீட்லேயும் இது இருந்ததுன்னா நானே சொல்லிவிடுவேன், இது வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா என்னையும் எழுப்ப தேவையில்ல, நீங்களும் நிம்மதியாக இருந்துக்கலாம். ஒரு அதுதான் சொல்கிறேன், அதான் ஆபத்து கால மருந்துனே சொன்னேன். ரெஸ்கியூ ரெமடி, அந்த பொன்னான நேரம், அந்த 5லேருந்து 12 நிமிஷம் எந்த தீவிர நிலை நோய்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் கூட உள்ளுக்கு கொடுக்காம வெளிப்பிரயோகமாக செய்யுங்கன்னு சொல்லுவேன். இதெல்லாம் பாருங்க, ஒரே மருந்து தான் அனுபானம் மாறுற மாதிரி ரொம்ப எளிமைப்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்ல வரேன். ரொம்ப சிரமம் கிடையாது. நான் சொன்ன மாதிரி இது ஹீமோகுளோபின் ஏறுறதுக்கு என்ன செய்யணும் தெரியுங்களா? ஹெச்பி லெவல் குறைஞ்சவங்க இதை என்ன செய்யணும்னா, கடுக்காய் இருக்கு இல்லையா, கடுக்காய் நீர், அதில் முத நாள் கடுக்காய் பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்து ஊற வச்சிட்டோம்னா அது கடுக்காய் தண்ணி. அந்த கடுக்காய் தண்ணியில் ஒரு கால் டம்ளர் கடுக்காய் நீர், அதில் இந்த கொட்டைப்பாக்கு அளவு இந்த சூரணத்தை மிக்ஸ் பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொடுக்கணும். ஹெச்பி வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலும் கேட்கும். இது என்னுடைய சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன். அனுபானம் மாற்றி கொடுக்கறது, கொடுக்கும்போது அனிமிக்கு போயிடும். அனிமிக்கான நிறைய காரணம் இருக்குது. நான் சொன்ன மாதிரி வயிற்றுல பூச்சி இருந்தாலும் போகும், பிளட் லாஸ், பைல்ஸ் பிஸ்டுலா உள்ளவங்களுக்கு போகும், ப்ளீடிங் உள்ளவங்களுக்கு போகும். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் சொல்ல, சாதாரண ரத்த சோகை, சரியில்லாத சமச்சீர் இல்லாத உணவில் சாப்பிட்றதுனால வரக்கூடிய ரத்த சோகைக்கு சொல்கிறேன். ப்ளீட் ஆகிட்டு இருந்தேன்னா இதையே சாப்பிட்டு இருந்தால் சரியாகாது.
அதை நிறுத்திட்டு செஞ்சால் சரியாகும். இந்த மாதிரி நிறைய நல்ல முறைகள் எல்லாம் இதில் சொல்லப்பட்டிருக்கு. நான் தமிழ் உலகம், நம்ம தமிழ் மக்களும் உலக மக்களும் இந்த மருந்தை தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தி நோயில்லா சமுதாயமாக வாழணும். நன்றி நண்பர்களே.